பள்ளி தாளாளர் மரியம்மாளின் அகவை 90ஐ கொண்டாடிய குடும்பத்தினர். ஆலங்குளம் அருகே சிவலார்குளம் இந்து ஆரம்ப பள்ளி மற்றும் நல்லூர் நிர்மலா மழலையர் பள்ளி நிறுவனர் கல்யாணசுந்தரம், இவரது துணைவியார் மரியம்மாள் கல்யாணசுந்தரம் இரண்டு பள்ளிகளின் தாளாளராக உள்ளார். இவர் 90வது அகவையை அடைந்துள்ளார். இவரது 90வது பிறந்த நாளை இவரது மகள் நிர்மலா ராணி, மகன்கள் பிரசாத் ராஜ், ஜெய்சுந்தர், ஆனந்த், மருமகள்கள், பேரன் பேத்திகள் வித்தியாசமாக கொண்டாடினர். நல்லூர் நிர்மலா மழலையர் பள்ளியில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் ஆலங்குளம் உலகமீட்பர் ஆலயம் பங்கு தந்தை அருட்பணி மைப்பா ஜேசுராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஜெபம் செய்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பள்ளி தாளாளர் மரியம்மாள் கல்யாண சுந்தரத்தை மலர் தூவி வரவேற்றனர். நல்லூர் முன்னாள் ஊராட்சித் தலைவர் ஞானசுந்தரி, ஓய்வு பெற்ற கப்பல் படை கேப்டன் மரிய சாமுவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் உலகமீட்பர் ஆலயத்தில் மரியம்மாள் கல்யாண சுந்தரம் கேக் வெட்டினார். பங்குத்தந்தை ஜெபம் செய்தார். அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி தாளாளர் மரியம்மாள் கல்யாண சுந்தரத்தின் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆபத்தையும் எங்கள் அனைவருக்கும் பெற்றுத்தர, அவருக்கு நோய் நொடி இல்லாமல் பாதுகாத்து வழிநடத்த எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் இவரை ஆசீர்வதித்து இன்றும் என்றும் பாதுகாத்து வழி நடத்துவாராக. வாழ்த்துகள்.